ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்று ஆவியானவரோடு இணைந்து வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கிற நான் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பன்னிரெண்டாவது வயதில் அந்நிய பாஷ அடையாளத்தோடு கர்த்தர் அபிஷேகித்தார். போகிற இடங்களிலே ஜனக்கூட்டங்களை பாரப்படுத்தினால் அந்த இடத்தில் அபிஷேகத்தை நடத்தும் போது அநேகர் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். கடந்த வாரத்தில் கூட ஒரு கூட்டத்தில் அநேகர் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்கள் ஈரோடு பக்கத்தில். எந்த பாவம் மன்னிக்கப்படும்? பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமாய் செய்கிற பாவம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது. அதனால பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதீர்கள். தேவனுடைய வார்த்தையை வாசி கேட்கலாம்.
லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பது.
ஆமென்.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
ஆ ஆமென். ஆ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் வாசிக்கிறோம். டி எல் மூடி ஐயா அவர்கள் ஒரு பெரிய கூட்டத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்கள் பரிசுத்த ஆவியானவரை பற்றி. அவர் ஒரு பெரிய கண்ணாடி டம்ளர் எடுத்து வைத்து கேட்டார், இதுக்குள் இருக்க வெற்றிடத்தை காற்றை வெளியேற்ற என்ன செய்ய வேண்டும்? அநேகர் ஐயா பதில் சொன்னார்கள். ஒருத்தர் சொன்னாங்க, அதை சீல் பண்ணிட்டு அதுக்குள்ள டியூப் வச்சு அதுல இருந்து பம்ப் பண்ணி ஒரு வெளியே எடுத்துடலாம். அப்போ ஐயா சொன்னாங்க, அது வெற்றிடம் ஏற்பட்டால் அது நிரப்புகிறதற்கு நிறைய காற்று போகும்போது அது உடைய வாய்ப்பு இருக்கிறது. அநேகர் அதை பதில் சொன்னார்கள். அநேக பதிலை சொன்னார்கள். ஒரு பதிலும் திருப்தி இல்லாமல் அவன் தன் பிரசங்கத்தை ஆரம்பித்தார். ஆரம்பித்த போது எளிமையான ஒரு காரியத்தை செய்தார். காற்றை வெளியேற்ற என்ன செய்ய வேண்டும்? அது பெரிய கண்ணாடி டம்ளரை வைத்தார். அவர் குடிக்க வைத்திருந்த பாத்திரத்தின் தண்ணீர் அதில் ஊற்றினார். தண்ணி நிரம்பியது, காற்று வெளியேறியது. ஜனங்களிடத்தில் சொன்னார், இது வெறுமை ஆபத்து, வெற்றிடம் ஆபத்து. உங்கள் வாழ்வில் பரிசுத்த ஆவியானவர் இல்லாத வெற்றிடம் ஆபத்தானது. தண்ணீர் நிரப்பினால் காற்று தானாய் வெளியே போய்விடும். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்வை ஆளுகை செய்தால் வறுமை, தரித்திரியம், சாபம், எல்லா அநியாயம் அக்கிரங்கள் வெளியே போய்விடும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியில் நிறைம்பிருங்கள். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுங்கள். ஆவியில ஜெபம் பண்ணுங்க, ஆவியில பாடுங்க, ஆவியில ஆராதிங்க, ஆவியில அனலாயிருங்கள். ஹல்லேலூயா. ஆமென். ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களோடு இணைந்து ஜெபிக்கவும் செய்வார். அந்நிய பாஷையில ஜெபியுங்கள், கர்த்தரை ஆராதிங்கள். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆவியானவரோடு இணைந்து வாழுகிற நல்ல கிருபைகளை பிள்ளைகளுக்கு தாரும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.